நெருப்புல போக வருது.
புகை வருதா?
ஆமா.
லைட்டை ஆஃப் பண்ணு. புகைய ஊதி தள்ளி விட்ரு. ஆ, போதும். என்ன சமைக்கிறோமா?
வடை.
நேற்று தானே வடை சுட்ட?
ஆஹா, நீ வாசி கூட.
டெய்லி வடை சுட்டா பார்க்க மாட்டாங்க.
ம்.
வேறு செய்.
இல்லை.
வேறு செஞ்சு மோட்டுக்கும் பத்துக்கும் பசிக்குதான்.
ஆ.
சீக்கிரம் செஞ்சு கொடு, சரியா?
ஆ.
இன்றைக்கி என்ன செய்யலாம்? மீன் சமைக்கலாமா?
வேணாம், நான் மோட்டருக்கு இட்லி தான் தந்து குடிப்பேன்.
இட்லி சமைச்சு அந்த பையா? சரி, மாவு எங்கே இருக்குது?
மாவ.
ம், ஃபஸ்ட்டு இட்லி சமைச்சு கொடு. வெறும் மாவையா இத்து ஊட்டுற?
இட்லி என்ன மாதிரி இருக்கும்பா?
இட்லி வெள்ளையாக இருக்கும்.
ஆஹா.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்?
ம்.
மாவு நல்லா கலக்கணும்.
மாவு அல்ல. ஆ.
பார்த்து அதுதான்
மாவு.
கலக்கி கரண்டியில் மொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
காயாடி ஏத்துனாங்க.
கரண்டி எடுத்துகிட்டு வருவா. கரண்டி கையில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஆ, கரண்டி எடுத்து அப்படி ஊற்று. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று. ஊற்றிட்டியா?
ம்.
மூடி வச்சிரு. மூடி வச்சிருமா.
மூடி.
அவ்வளோதான், மூடி வச்சாச்சு.
இல்ல.
இப்போ இட்லி வெந்துக்கிட்டு இருக்கட்டும்.
ஆ.
இட்லி தொட்டு சாப்பிட்ணும்ல?
ஆ.
என்ன தொட்டு சாப்பிட்லாம்?
ஆ, மீன் குழம்பு.
மீன் குழம்பு செய்யலாமா? அந்த இதை எடுத்து இட்லி தனியாக வேகட்டும்.
ம். ம்.
இப்போ என்ன பண்ணலாம்?
ம்.
மீனை கழுவலாமா?
சரி.
ஆ, கழுவு, மீனை கழுவு.
மீன் கறி.
மீன் நல்லா கழுவியாச்சு, சரியா?
ஆனிமே ஆனிமே நான் வாங்கலையா?
ஒரு மீன் தான் வாங்கியிருக்கியா? ஒரு மீனே போதும் மோட்டு பத்தலுக்கும், சரியா?
ம்.
மீன் என்ன பண்ணலாம்?
ம்.
தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வெட்டு.
அங்கயா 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 அங்கயா.
வெங்காயத்தை வெட்டிட்டியா?
ஆ.
அடுத்து தக்காளி வெட்டு.
தக்காளி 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 தக்காளி.
ஆ, சரி, வச்சு தக்காளி வெட்டிட்டியா?
ஆ.
புளியை தனியாக கரைச்சி வச்சிரு.
புளி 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 புளி.
புளி கரைச்சிட்டியா?
ம்.
ரெடி ஆயிடுச்சா எல்லாமே?
ஆ.
கருவேப்பிலை வச்சுருக்கியா?
ஆ.
கொத்தமல்லி வச்சுருக்கியா?
ஆ, இல்லையா? கொத்தமல்லி புதினா. ஆ, வச்சுட்டேன்.
எல்லாம் தனியாக வச்சுட்டியா? ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வை.
அடுப்பு.
அடுப்பை அடுப்பு பற்ற வச்சிட்டியா?
ஆச்சிட்டேன்.
அடுப்பு எரியுதா?
ஆ.
கொஞ்சமாக 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்று.
எண்ணெய்.
ஆ, கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சான் பாரு.
ஆ, சூடாச்சு.
சூடாயிடுச்சா? கொஞ்சமாக கடுகு போடு.
கடுகு போட்டுட்டேன்.
கடுகு புரிஞ்சிருச்சா? இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கு.
வெங்காயம்.
வெங்காயம் நல்லா வணக்கிட்டியா?
ஆ.
அப்புறம் தக்காளி போடு.
தக்காளி.
தக்காளி போட்டாச்சா? தக்காளி நல்லா வணக்கு. தக்காளி நல்லா வணக்குமா. பூண்டு உரிச்சு வச்சிருக்குல்ல, பூண்டையும் போடு.
ஆ. பூண்டு.
பூண்டு போட்டுட்டியா? நல்லா வதங்கிட்ட அப்புறம் என்ன பண்ணணும்?
ஆ. ம்.
மிளகாத்தூள் போடு.
மிளகாத்தூள்.
குழம்புத்தூள்.
கோயம்புத்தூள்.
மீன் மசாலா வாங்கிக்கிறல்ல, மீன் குழம்பு தூள் மசாலா வாங்கியிருக்கல்ல?
மசாலா மசாலா மசாலா.
ம்.
மசாலா மசாலா மசாலா.
கொஞ்சம் போட்டியா?
ஆ.
கொஞ்சம் தனியாத்தூள் போடு.
ஆ.
தனியாத்தூள் போடு.
ஆ.
தனியாத்தூள் போடுமா.
தனியாத்தூள்.
மல்லித்தூள் போட்டு நல்லா போட்டியா?
தனியாத்தூள் போட்டேன்.
நல்லா கலக்கு. ம், கலக்கிட்டு உப்பு போடு.
உப்பு.
ரொம்ப போடாத, அப்புறம் கரிக்கும். ம், இது போட்டியா? இப்போ என்ன பண்ணு, எல்லாத்தையும் கலக்கிட்டு டேஸ்ட் பண்ணி பாரு.
ம். உப்பு போட்டேன். செக் பண்ணி பாரு.
உப்பு கரெக்டாகான்னு பாரு. புளி கரைச்சி ஊற்று.
புளி. ஆ, ஊத்திட்டேன்.
போட்டுட்டியா? எல்லாம் ஊற்றிட்டியா?
ஆ.
எல்லாம் கலந்து இப்போ எல்லாமே கரெக்டாக, புளியெலாம் கரெக்டாக இருக்கா பாரு.
ஆ.
டேஸ்ட் பண்ணி, நீ டேஸ்ட் பண்ணி பாரு. உப்பு உப்பு புளிலாம் கரெக்டாக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். கொஞ்சம் புளியும் காரமும் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
அப்போ தான் மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ம். மீன்.
இது போடாத.
ம்.
உப்பு புளி காரம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கா பாரு. உரப்பு அதிகமாக இருக்கா? கொஞ்சம் அதிகமாக இருக்கா பாரு. கொஞ்சம் காரமாக இருக்குது தானே?
இல்லையே.
அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் காரம் அப்படின்னு கொஞ்சம் காரம் போடு.
காரம்.
ஆ, இப்போ பாரு. இப்போ டேஸ்ட் பண்ணி பாரு.
சூப்பரா இருக்கு.
ஆ, இப்போ என்ன பண்ணுற?
ம்.
மீனை போடு. இது இது கொதிக்கிட்டும் கொதிக்கிட்டோம்.
மீன்.
குழம்பு கொதிச்ச அப்புறம், குழம்பு கொதிக்குதா பாரு.
ம். ஆ, கொதிச்சிச்சு.
மீனை போடுமா.
மீன்.
மீன் போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துல இறக்கணும், சரியா?
ஆ.
மீன் ரொம்ப நேரம் வேகவே கூடாது, சீக்கிரம் வெந்துடும். போட்டியா?
ஆ.
2-3 நிமிஷம் ஆயிடுச்சா?
ஆ.
அதை கொத்தமல்லி எடுத்து போடு.
கொத்தமல்லி.
ஆ, நல்லா கலக்கி இட்லி எடுத்து
இட்லி.
மீன் குழம்பு தொட்டு சாப்பிடு.
சாப்பிடு, சாப்பிடு. சாப்பிட மாட்டேங்குது.
சாப்பிட முடியாதா? மோட்டு கொடு, கொடு. அது கொடு. ஆ, நீ சாப்பிடு.
எனக்கு வாந்தி வருது, அம்மா.
வாந்தி வருதா? உனக்கு என்ன வருது இப்போ?
வாந்தி வரலையே.
உனக்கு வாந்தி வரல. நீ சாப்பிட்டு சரியாக்கா பாரு. நல்லா இருக்கா? சரி, சரி.
காலியாச்சு.
சரி, சரி.
மோட்டருக்கும் பாட்டிலும் காலியாச்சு.
ம். மீன் குழம்பு நல்லா இருக்கா? இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
Always welcomes you.
I am welcome to you.
Tata.
Tata.
Bye.
Bye.
சரி.